Hello friends, welcome back to our channel.
Friends, நம்ம நிறுவனத்தோட விசாரணையில் இன்றைக்கி என்ன என்ன ஆயிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் பெட்டிஷன் வந்து இன்றைக்கி ஆறு மூணு விசாரணைக்கு வந்துருந்துச்சு. அதுக்கு உண்டான தகவல் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். ஒன்றாந்தேதியும் பதினஞ்சாந்தேதியும் கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. பட் order copy வந்துருந்துச்சுன்னா டீட்டெயிலாக என்னென்ன தகவல் கொடுத்துருக்காங்க என்ன ஏதுங்கிறத எல்லாருமே கேட்டே இருந்தீங்க. ஸோ வீடியோ பண்ண வேண்டாம், அது எதுக்கு நம்ம இப்போ அடிக்கடி பண்ணுறதும் இல்லை, இது சம்மந்தமான ஒரு வீடியோ. order copy வந்துருச்சு, பட் ஆனால் பண்ண வேண்டாங்கிற ஒரு யோசனையில் தான் டிலே பண்ணுது. பட் இருந்தாலும் மேலோட்டமாக உங்களுக்கு அதில் முக்கியமானது என்ன தகவலுங்கிறத மட்டும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புதிய புகார்கள் வராமலாம் இல்லை, புதிய புகார்கள் வந்திருக்கு. அதை தான் இப்போ இந்த இன்றைக்கி உள்ள விசாரணையில் அதைத்தான் மெயினாக வந்து அரசு தரப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க, இஓடபிள்யூ சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க அதை தான் மெயினாக. பட் இதில் நான் காமனாக சொல்லிடுறேன். இப்போ இதில் ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் நடந்துச்சுல விசாரணை, அது அவர் அரெஸ்ட் ஆனது, அதை எல்லாத்தையுமே ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சைடில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. சென்னை கோர்ட்டில் இருந்தது, திரும்ப பெயிலில் வெளியே வந்தது, திரும்ப டெய்லி கையெழுத்து போட சொன்னது, அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் கையெழுத்து போட சொன்னது, அந்த தளர்வு எல்லாத்தையும் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, வீக்லி ஒன் டேஸ்னு கொடுத்துருந்தாங்களே, அது எல்லாமே கரெக்டாக எல்லாம் ஃபாலோ பண்ணதுனால வீக்லி ஒன் டேஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ நாங்கள் அதிலிருந்து தளர்வு கேட்டு அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நமது தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக இஓடபிள்யூ தரப்புலேருந்து அது எல்லாம் கரெக்டு தான், அவங்க எல்லாமே அதே மாதிரி தான் ஆஜரானாங்க, அதனால் இந்த இந்த மாதிரி தளர்வுகள் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு கம்ப்ளைண்ட் வந்து புதுசாக ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்டோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தொம்போது லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி நூற்றி பதினேழு ரூபா. அது போக இன்னும் புது கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால இவருக்கு வந்து ரிலாக்ஸேஷன்ஸ், இந்த தளர்வுகள் வந்து கொடுக்கக்கூடாது, கொடுத்தா வெளியே வெளியில் தப்பிச்சு போகிறக்கோ இல்லை சாட்சிகளை கலைக்கிறதுக்கு உண்டான அந்த வழக்கமாக சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் உள்ள இருந்தது, அப்புறம் இஓடபிள்யூ கோயம்புத்தூருக்கு மாற்றினது எல்லாமே கரெக்டு தான். அதுபடி குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா அதை எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணனால, அண்டு நீங்கள் சொல்கிற இப்போ புது கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு, இந்த மா இந்த மாதிரி புது கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறதையும் கருத்தில் கொண்டு இவருக்கு வந்து ஒன்றாந்தேதியும் பதினஞ்சாந்தேதியும் கையெழுத்து போடுற மாதிரி தளர்வு கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ புது கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகாமல் இல்லை, ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், நடக்கிற நிகழ்வுகள் என்னங்கிறது நமக்கு தெரியும். அதற்காக நம்ம வந்து யாரையும் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உடனடியாக ரூபா கிடைக்க போகுதா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். நம்ம யாரோட கருத்துக்கும் யாரோட விருப்பத்துக்கும் எதிராக நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. பட் இது பொது வெளின்னு வரும்போது இந்த மாதிரி இருக்க தான் செய்யும். கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகாமல் இருக்காது. அதற்காக கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகுறதுங்கிறதுக்காக நடக்கக்கூடியவளும் கிடைக்கக்கூடியதும் கிடைக்காம இருக்காது. பட் ஆனால் கொஞ்சம் டிலே ஆகலாம். இப்போ ஒன்றுக்கும் பதினஞ்சு ஒன்றாந்தேதியும் பதினஞ்சாந்தேதியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கப்புறம் திரும்ப அதே மாதிரி ஒன்று அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இந்த ரிலாக்ஸேஷனுக்கு அப்புறம் தான் ரிட்டர்னாக ப்ராப்பர்ட்டிலாம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேற்கொண்டு என்னென்ன வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது சம்மந்தமாக நீங்கள் எதுவும் சொல்ல நினச்சாலோ இல்லை வேறு எதுவும் தகவல்கள் கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.